நம்ம பார்க்கக்கூடிய church வந்து ஜப்பானில் ஷிகோக்கு அப்படிங்கிற ஒரு ஐலாண்டுக்குள்ளே, ப்ரிஃபெக்சர் வந்து தொக்குஷிமா ப்ரிஃபெக்சரில் Catholic Naruto church வந்து ஜாப்பனீஸில் வந்து கத்தோலிக்கு நருத்தோ கியோகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இடத்துல இருக்குது. இது வந்து சீக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த கூகுள்லேயே நீங்கள் போயிட்டு இதை இப்படி தேடிட்டு கீழே போனீங்க அப்படின்னா ஃபோட்டோஸ் இருக்கும். அந்த ஃபோட்டோஸ்குள்ளே இந்த மாதிரி ஸ்ட்ரீட் வியூ அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோயில் வந்து இப்படி சுற்றி பார்த்துக்கலாம். ஸோ இது வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் எங்களுக்கு இப்படி இருந்தது. இந்த மாதிரி நம்ம church வந்து பார்த்துக்கலாம், அப்படி உள்ளே போய் கூட பார்த்துக்கலாம். ஸோ மறுபடியும் நான் வீடியோ போகிறேன். இது வந்து ஈஸ்டருக்கு அப்புறம் எடுத்தது. இப்போ நான் வீடு போட போகிற இப்போ பார்க்க போகிறது வந்து ஈஸ்டருக்குள்ள ஒரு வீடியோ. ஸோ வாங்க போய் பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம Catholic Naruto Church, Saint Joseph Catholic Naruto Church வந்து நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அதனுடைய ஃப்ரண்ட். வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு முன்னாடி இருக்கோம். இதான் கோயிலோடைய அந்த சரௌண்டிங் இப்படி இருக்குது. இது வந்துட்டு வில்லேஜ் சைடு. இந்த இங்கே வந்து அந்தளவுக்கு சிட்டி கிடையாது. ப்ளஸ் அங்கே இப்போ வந்து சக்குரா சீசன் வேறு. ஸோ இதை இங்கே தான் இந்த வழியாக தான் நம்ம என்ட்ரு ஆகணும். வந்தால் இங்கே வந்து கார் வைக்க முடியாது. கார் வந்து வேறு பக்கம் வச்சுட்டு நம்ம இங்கே நடந்து வரணும். இங்கே நோட்டீஸ் போர்ட், இதில் மாஸ் டைம் டேபிளும் யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த கோயிலுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஃபஸ்ட் டைம், அதாவது வேறு மதத்துக்காரங்க இல்லை கடவுளை நினைக்காதவங்க இங்கே கோயிலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு ஏதாவது உள்ளே போனால் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்காம நீங்கள் யார் வேணாலும் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இதில் எழுதி போட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு இதில் ஒரு ஃபாதரோட வேர்ட்ஸ் வந்து இதில் எழுதி போட்டிருக்காங்க. நியூஸ் லெட்டரில் வந்தது நல்ல ஒரு செய்தி வந்து இதில் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ இந்த டிசைன் வந்து பேப்பர்லேயே அவங்க செஞ்சுருக்காங்க. ஒரிகாமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இவங்க செஞ்சுருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இல்லை என்ட்ரன்ஸில் இப்போ நம்ம வந்ததையுமே இங்கே ரைட் சைடு வந்துட்டு இது வந்து ஃபாதர்ஸ் தங்கக்கூடிய இடம், ப்ரெஸ்பெக்ட்ரி. இங்கே வந்து ஆப்லெட் ப்ரீஸ்ட் இருக்காங்க, அமலமரி தியாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபைக்காரங்க இங்கே இருக்காங்க. நானும் வந்து இங்கே தான் இருக்கேன். ஸோ இது எங்களுடைய இது இது ஜாப்பனீஸ் கார்டன், மக்கள் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இது வந்து ஸ்டோன் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சைடு வந்துட்டு டூலிப்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ கரெக்டாக நமக்கு வந்துட்டு ஸ்ப்ரிங் சீசன் அப்படிங்கிறதுனால பூ வந்துட்டு நிறையா இருக்குது இந்த தடவை கார்டனில். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணுறது வந்துட்டு இதுக்கு அந்த பூக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்க, இது ஃபுல்லாக இந்த அதாவது கரெக்டாக நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளூமாக இருக்கும். இந்த பூக்காக தான் இந்த கோயில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதான் என்னுடைய ரூம் அங்கே இருக்குது. எங்களுடைய இது வெரி பியூட்டிஃபுல். நாளைக்கு வந்து ஈஸ்டர் முடிஞ்சு நாங்கள் எப்போவுமே வந்து சர்ச்சில் வந்து பேப்டிசம் வாங்கினவங்களோட சேர்ந்து எல்லாம் ஃபோட்டோ எடுப்போம், church ஃபோட்டோ. அது வந்துட்டு நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சரி, இது என்ட்ரன்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம போகிறப்ப வந்துட்டு ஷூ போட்டு உள்ளே போகக்கூடாது. இந்த கோயிலில் ஷூ கழட்டி வச்சுட்டு தான் நம்ம போகணும். ஸோ அதுக்காக இங்கே ஸ்பெஷலாக உள்ளே போகிறதுக்கு அப்படின்னு ஸ்லிப்பர்ஸ் வச்சுருக்காங்க. அதை எடுத்து போட்டு ஷூ கழட்டி விட்டு அதுக்கான ஸ்பெஷல் ஸ்லிப்பர்ஸோடு உள்ளே போகணும். சரி, அதே மாதிரி இங்கே வந்திருக்கோம். இது வந்துட்டு கிண்டர் கார்டன்னும் மூணு வயசுலேருந்து அஞ்சு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்க படிக்கக்கூடிய கிண்டர் கார்டனும் இருக்குது. இது இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா church இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த ரேக்கு வந்துட்டு குழந்தைகளோட ஷூ ஸ்லிப்பர்ஸ் அவங்க வந்தாங்க அப்படின்னாங்கன்னா வெளியிருந்து வர்ற ஷூ வந்து கழட்டி அங்கே வச்சுட்டு, இப்போ லீவுங்கிறதுனால சாட்டர்டே சண்டேங்கிறதுனால எடுத்துகிட்டு போயிருக்காங்க. வராத குழந்தைங்க வந்து அங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த உள்ளே போடுற ஸ்பெஷல் ஷூவை போட்டுட்டு அவங்க உள்ளே போவாங்க. இது ஒரு ஜாப்பனீஸ் கல்ச்சர்னே சொல்லலாம்.
வந்துட்டு அவங்க கரெக்டாக உள்ளே வந்ததையுமே இங்கே வந்து ஷூ உள்ளே போடுற ஷூவில் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து மரியா சம்மாக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் அவங்க ஒவ்வொரு கிளாஸ்க்கும் அவங்க போவாங்க. இது வந்து உள்ள மக்களுக்காக ப்ரிப்பேர் பண்ண நோட்டீஸ் போர்டு. இது வந்துட்டு மார்ச் ஏப்ரல் மாதம், நாலாவது மாதம் வந்து ஏப்ரல் மாதம், அஞ்சாவது வந்துட்டு மே, என்னென்ன ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் எழுதி போட்டிருக்காங்க. சரி, பேரிஷ்னஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருவோம். அது வந்து அவங்க ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். பிரிண்ட் அவுட் மறுபடியும் உள்ளே இருக்குது, நான் காட்டுறேன். ஸோ போன ஒரு எத்தனை ஒரு மூணு நியூ இயர் ஃபஸ்ட்டுல வந்துட்டு நொத்தஹாந்த் அந்த இஷிக் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு நிலநடுக்கம் வந்துச்சு. அதில் வந்து கோயில்கள் வந்து நிறையா சேதமாயிருச்சு. அப்புறம் மாதா சுருவம் விழுந்துருச்சு, மேலே இருக்கிற கோபுரம் இதாயி ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறையா ஆனதுனால அந்த நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட கோயிலுக்கு முடிஞ்ச உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால அதுவும் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சில நியூஸ் லெட்டர்ஸ் ஒவ்வொரு சர்ச்சிலேருந்து ஒவ்வொரு காங்கிரிகேஷன்லேருந்து வரக்கூடியதை இப்படி வச்சுருவோம். அவங்க எடுத்துகிட்டு போய் படிச்சுட்டு மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு இது அப்படின்னு சொல்லிட்டும் இருக்குது. இது வந்து பாரிஸ் ஹால். நான் அப்புறமா உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இது church. சரி வாங்க லைட் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம என்ட்ரானதையும் இங்கே தான் எப்போவுமே ஹோலி வாட்டர் வைப்பாங்க. நாளைக்கு வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இங்கே கோவிடுக்கு அப்புறம் ஹோலி வாட்ரு வைக்க அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஈஸ்டர் ப்ளஸ் பண்ண வாட்ரு வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து டயசிஸ் நியூஸ் லெட்டர் இங்கே வச்சுருக்காங்க. இதில் ஆஃபர்ட்ரி அவங்க வச்சுருவாங்க. மறுபடியும் இன்னொரு பழக்கம் எப்படின்னா, அவங்களுக்கு உண்டான திவ்ய நற்கருணையை வந்துட்டு நாளைக்கு அவங்க ரெடி பண்ணி இங்கே வச்சுருவாங்க. ஒவ்வொரு தடவையும் மக்கள் வர்றப்ப வந்துட்டு அந்த திவ்ய நற்கருணையை அவங்க எடுத்துருவாங்க. இது எனக்கு உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு அதை காணிக்கையில் நாங்கள் ஆஃபர் பண்ணுவோம். இப்போ இனிமேல் பழக்கம் ஆயிடுச்சு, இனிமேல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேற ஒரு சர்ச்சுக்கு போனோம் அப்படின்னம்னா இனிமேல் வச்சுருப்பாங்க. ஏன்னா நாளையிலேருந்து அது ப்ராக்டிஸ்க்கு வருது. இது வந்துட்டு holy water two thousand twenty four Naruto church அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்டர் ப்ளஸ் பண்ண வாட்டர் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் எடுத்து வச்சு அவங்க கொண்டு போவாங்க. ஸோ நாளைக்கு உண்டான மாஸ் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஜாப்பனீஸ், வியட்நாமீஸ்,
Spanish, English. இது சர்ச்சுக்குள்ள நியூஸ் லெட்டர். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தங்களுக்கான கேலண்டரு. இங்கே வந்து யார் ஃபஸ்ட் ரீடிங் படிக்கணும், யார் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதாவது மா மாச உதவிக்கு யார் பண்ணணும், ஃபஸ்ட் ரீடிங், செகண்ட் ரீடிங், அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் அரேஞ்ச் பண்ணக்கூடியது, மாஸ் டேட், டைமிங் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. ஸோ புதுசாக கோயிலுக்கு வரக்கூடியவங்களும் இதை எடுத்துகிட்டு போயிட்டு எத்தனை எத்தனை எப்போ எப்போ என்ன மாசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக இந்த இதை வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு மாதத்துக்கான சண்டே ரீடிங்ஸ் அதில் கூடிய எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. இது வியட்நாமிஸ், இது வந்துட்டு ஜாப்பனீஸ் மாஸ் புக்கு. இப்போ ரீசெண்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் ப்ளஸ் இது வந்து என்ன, இது ஏன் இப்படி புக்காக போட்டிருக்கு அப்படின்னாங்கன்னா, ஃபஸ்ட் டைம் சர்ச்சுக்கு வர்றாங்க அப்படிங்கிறப்ப மாஸில் வந்து எப்போ என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன் இங்கே வந்து ப்ரீஸ்ட் படிக்க வேண்டியது, இது மக்கள் ரிப்ளை பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கிறதுனால இதை அவங்க கையில் வச்சுருந்தாங்கன்னா இது பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு சேஷத்தோ தெண்டனி பேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு இதை குறிக்குது. ஸோ அது இப்போ இதில் இருக்கக்கூடிய செகண்ட் பேஜ் அவங்க எடுத்து பார்த்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக மாஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. புரியல அப்படின்னு சொல்லாமல் ஈஸியாக ஃபாலோ ரீடிங்ஸு ப்ரேயர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ண முடியும். அதே மாதிரி மாஸ் உண்டான இது வந்துட்டு நாலு லாங்குவேஜ், அதாவது ஜப்பனீஸ் லாங்குவேஜ் ப்ளஸ் இது வந்து ஈஸியாக படிக்கிறதுக்கான அந்த எழுத்துக்களும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஜாப்பனீஸ் அந்த காஞ்சி தெரியாதவங்களுக்கு இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜாப்பனீஸ் படிக்க தெரியாதவங்களுக்கு இங்கிலீஷில் நம்ம தங்கிலீஷ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இங்கிலீஷ் லெட்டர்ஸில் வந்துட்டு எழுதியிருக்காங்க. அது வந்து ரோமனைஸ்டு ஜாப்பனீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இங்கிலீஷ், இது வந்து வியட்நாமீஸ். ஸோ அதே மாதிரி இங்கே வந்துட்டு எல்லாமே ஒன்று தான். Japanese, Romanised Japanese, Spanish, Portuguese. So இதில் வந்து ரெண்டு லாங்குவேஜ் இங்கே இருக்குது. இது வந்து ஸ்பானிஷ், இது வந்துட்டு போர்ச்சுகீஸ். அதுக்கப்புறம் இங்கிலீஷ், தகாலோ, பிலிப்பினோ ஃபார் பிலிப்பீன்ஸ்க்கு வந்துட்டு இல்லை தகாலோவில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ எங்கள் சர்ச்சில் வந்துட்டு அதிகமாக வரக்கூடியவங்க வந்துட்டு பிலிப்பைன்ஸும் வியட்நாமீஸும் நிறையா வருவாங்க. ஸ்பானிஷ், போர்ச்சுகீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் தான் வச்சுருக்கோம். ஸோ இன் பேர் ஒன்றாவது ரெண்டு பேர் வந்தாங்கன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொன்று வந்துட்டு இங்கே இது இது வந்துட்டு வியட்நாமீஸில் வரக்கூடியவங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து ரோசரி எப்படி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்குது. ப்ளஸ் இங்கிலீஷும் அதில் இருக்கு, ஜாப்பனீஸும் இங்கே வச்சுருக்கு. அதனால் இது வந்து ஜாப்பனீஸ், இது நான் கலர் பிரிண்ட் எடுத்ததுனால அப்படி இருக்குது. ஸோ இவங்க இதையும் ஒரு மாடலாக யூஸ் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் ஜாப்பனீஸில் ரோசரி வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன முயற்சியாக இந்த மாதிரி நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு முதல் தடவை கோயிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து இதை கொடுத்துருவோம், வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த பேப்பரில் வந்துட்டு இன்டென்ஷன் எழுதி இந்த பாக்ஸில் போட்டாங்கன்னா ஆஃபர்ட்ரி பண்ணுறப்ப பார்ப்பாங்க, இதில் ஏதாவது இன்டென்ஷன் இருக்குன்னா அதையும் ஆஃபர் பண்ணிட்டு பாட்டு புக் இருக்குது. இதே உங்களுக்கு நிறைய நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஜப்பனீஸ் சர்ச்லேயும் ஒரு இது மாதிரி தான் செட்டிங் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம நற்கருணை ஆண்டவர் வந்துட்டு இங்கே வச்சுருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு மேலேயே மரியாசம்மா, ஜாப்பனீஸில் மரியாசம்மா, மாமா மேரி வச்சுருக்காங்க. இப்போ ஈஸ்டர் அப்படிங்கிறதுனால கேண்டிஸில் வந்து எல்லோ கலர் ரிப்பன் கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா இது மரத்தில் இதாக இருக்குது. இங்கே மட்டும் ஸ்டோன் ஸ்டோன் இல்லை, ஒரு போட்ரி, அதாவது மண் வந்துட்டு நல்லா வேக வச்சு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஊர் நருத்தோ அப்படிங்கிறது வந்துட்டு ஸ்பெஷல் ஃபார் ஓத்தானியாக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓத்தானியாக்கி அப்படிங்கிறது வந்துட்டு மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய ஒரு கம்பெனி. அது ரொம்ப ஃபேமஸ் இங்கே ஜப்பான்லேயே ரொம்ப ஃபேமஸ். ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி ஜப்பானி இங்கே சர்ச்சுக்காக இது ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி செஞ்சு எடுத்துருக்குறாங்க. ஸோ காஸ்ட்லி, அதனால தான் இங்கே வந்துட்டு இந்த கலர் கண்ணாடி வந்து இங்கே இல்லை, ஸ்ட்ரெயின் கிளாஸஸ் வந்து இங்கே இல்லை. அதுக்கு பதுவாக இந்த ஊர்லேயே கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பொருளை வந்து இவங்க வச்சு church கட்டியிருக்காங்க. இப்போது கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணுறவங்க இதை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ நான் கண்டினியூ பண்ணுறேன். ஆல்டர் டிசைன், ஈஸ்டருக்கான அந்த ஒயிட்டு, அதுக்கப்புறம் சிலுவை, இதுவும் ஒரு நம்ம வந்து ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர கொஞ்சம் இது மாறுபட்டு ஜப் ஜாப்பனீஸோட கல்ச்சரும் இதில் இருக்குது. இக்கேபானா அப்படின்னு சொல்லுவாங்க, அரேஞ்சிங் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து ஜாப்பனீஸ் ஸ்டைலில் இருக்கும். So not western style or other style, இது வந்து ஜாப்பனீஸ் ஸ்டைலில் இக்கேபானான்ட்டு இருக்கும். மறுபடியும் நீங்கள் என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு ஜாப்பனீஸ் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது இனிமேல் எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு இருக்கேன், அதில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்துட்டு இங்கே ஈஸ்டர் கேண்டில் இந்த ப்ளஸ் பண்ணி ஒவ்வொரு ஈஸ்டரும் கேண்டில் வச்சுட்டு இந்த மாதிரி அவங்க டெக்கரேட் பண்ணுவாங்க அந்த கோயில் அந்த கேண்டில் சுற்றியும். ஸோ இது வந்துட்டு வெஸ்டர்ன்லேருந்து தான் அடாப்ட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த டெக்கரேஷன் வந்து ரொம்ப நல்லா அருமையாக ரெடி பண்ணுவாங்க. இது ரொம்ப பிடிக்கும், இந்த கேண்டில் சுற்றியும் டெக்கரேட் பண்ணுறது. இது வந்து வெஸ்டர்ன்லேருந்து மோஸ்ட்லி அமெரிக்கன் ஒரு யூரோப் ஸ்டைல்லேருந்து அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே ஜோசப் ஸ்டாச்சு இருக்குது, சூசையப்பருடையது. இவர் தான் இந்த கோயிலுடைய பாதுகாவலர். அதனால தான் புனித சூசையப்பர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இது வந்து பாட்டோட நம்பர், இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து வேவ் த கிராஸ். இப்போ எல்லா சர்ச்லேயும் ஃபோட்டோ வைப்பாங்க, இல்லைன்னா மரத்தினால் செஞ்சதை வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது பிளாஸ்டிக்கில் செஞ்சது, மண்ணில் செஞ்சது, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ட்ராயிங் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள ட்ராயிங். ஸோ இது வந்து ட்ரா பண்ணவர் வந்துட்டு பிரதர் சுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு நான் கிறிஸ்டியன் வந்து டோக்கியோவில் இருந்துட்டு இங்கே ஒரு ஆர்டிஸ்ட், அவர் வந்து இங்கே எப்படி வரையிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு இங்கே வந்திருக்காரு. ஸோ அவரை கூப்பிட்டு வந்தது ஒரு கேத்தலிக் ஃபேமிலி. ஸோ அந்த கேத்தலிக் ஃபேமிலியோட பழக்கம் ஆகி அவர் வந்துட்டு எல்லாருக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் எப்படி படம் வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த கேத்தலிக்ஸோட செகண்ட் செகண்ட் ஃப்ளோரில் தான் மாசுலாம் இருக்கும். அங்கே தான் அந்த ஆப்லெட் ப்ரீஸ்ட் வந்து பூசை வச்சுருக்காங்க. ஸோ இவர் வந்துட்டு அங்கே தங்கினதுனால அதுலேயும் கலந்துக்கிட்டு இவங்களுடைய கேத்தலிக்ஸோடைய ஃபெய்த்து பிஹேவியர் அந்த டீச்சிங் எல்லாம் பார்த்துட்டு அவர் நானும் ஞானஸ்தானம் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞானஸ்தானம் வாங்கி பிரதர் ஆகி ஒரு ஆப்லெட்ஸ் ஓஎம்ஐ காங்கிரிகேஷனில் ஜாயின் பண்ணி பிரதர் ஆகி இருக்கார். ஸோ அவர் அதுக்கப்புறம் அவர் அவங்கக்கிட்ட வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படம் எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிறதுக்காக வந்தவங்களுக்கும் கிறிஸ்டியானிட்டி பற்றி சொல்லி, இயேசுவை பற்றி சொல்லி அவங்களும் அதை வந்து விசுவாசிக்க ஆரம்பித்து ஞானஸ்தானம் வாங்கினவங்க தான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா பேரிஷ்னஸும். அதனால் இப்போ ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் குழந்தையிலேருந்து ஞானஸ்தானம் வாங்கினவங்க. மற்றவங்க எல்லாமே பெரியவங்க, அது புத்திஸ்ட் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான் ஞானஸ்தானம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நம்பர் இன்னும் நிறையா அதிகமாக இருந்தது, நூற்றம்பது பேர் உள்ளதுக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு வாரத்துக்கு முப்பது பேர் அந்தளவுக்கு தான் வருவாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் அந்த ஏஜுக்குள்ளவங்க தான் இருப்பாங்க, sixty five to seventy five. ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி மட்டும்தான் யங் ஃபேமிலி வருவாங்க. இந்த ஒயிட் என்ன இப்படி ஒயிட்டாக இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு செமிட்ரி கல்றை இங்கே வந்து எரித்து அதனுடைய சாம்பல் வந்துட்டு இந்த பாக்ஸுக்குள்ளே உள்ளே வச்சுருக்குறாங்க. அதனுடைய ஒவ்வொரு பேரும் ஒவ்வொருத்தங்களுக்குள்ளது. இது வந்துட்டு குடும்பத்துக்கு, ஒரு குடும்பத்துக்குள்ள பாக்ஸ். இதில் வந்துட்டு நிறையா பேர் வேணாலும் இருப்பாங்க. சின்ன சின்ன பாக்ஸை நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதான் நான் சொன்ன அந்த பிரதர். இவரும் வந்து யோசேஃபு சூசையப்பர் அப்படின்னு சொல்லி அந்த பேர் எடுத்தார், ஆப்லெட் பிரதர். ஸோ இங்கே ஒருத்தர் இருக்கார். இங்கேயும் அமெரிக்கன் ப்ரீஸ்ட் இவர், சியானி அண்ணா செருவா அப்படின்னு சொல்லுவாங்க, செல்வா சிம்பு. இவரும் அமெரிக்கன். இங்கே வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு இருக்கும். ஸோ இவர் இன்னொரு அமெரிக்கன் ப்ரீஸ்ட் சியானி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இங்கே வந்துட்டு வயசாகி மறுபடியும் இற அமெரிக்கா போய் இறந்துட்டார். ஆனால் தன்னுடைய சாம்பல் வந்து இங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாக்ஸில் போட்டு இங்கே அனுப்பி விட்டாங்க. ஸோ இது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொன்று. இப்போ அந்த குடும்பத்துலேயும் ஞானஸ்தானம் வாங்காதவங்க இருப்பாங்க இல்லையா, அதனால் ஒவ்வொருத்தங்க வந்து ஒவ்வொரு இதில் என்ன சின்ன பாக்ஸில் இருக்கும். இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்பெஷல் பாக்ஸ் ஒன்று இருக்குது. இது வந்து இயேசுவினுடைய திரு இருதயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இதுலேயும் இதில் யார் அடக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா, உறவினர்கள் இல்லாமல், சொந்தக்காரங்க இல்லாமல், பார்த்துக்க யாரும் இல்லாதவங்க அப்போ இறந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அடக்கம் பண்ணும், எல்லா இதுவும் பண்ணும். பட் ப்ரேயர் யார் பண்ணுறது, இறுதி சடங்கு யார் பண்ணுறது, அப்புறம் இவங்களுக்கு வந்துட்டு புதைக்கிற சாம்பல் வைக்கிறதுக்கு இடம் இல்லாதவங்களுக்கு இந்த பாக்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருப்போம். இங்கே இந்த சர்ச்சில் அலாட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் போய் நம்மளுடைய மாஸ் ஆஃபர் பண்ண முடியாது, அதனால் பைபிள் படித்து ப்ரேயர் பண்ணி அந்த ஆன்மாவை புனிதப்படுத்தி இறுதி சடங்கு முடிச்சுட்டு கொண்டு வந்து இங்கே சாம்பல் இங்கே வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் நாங்கள் ப்ரேயர் பண்ணுவோம். ஸோ இது வந்து இந்த சர்ச்சுக்குடைய ஒரு பர்டிகுலர் விஷயம். ஸோ நல்ல ஒரு மினிஸ்ட்ரி எங்கள் இதில். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேம் தான். இதில் வந்து இப்போ இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வச்சுட்டு இந்த மாதம் பூரா ஜெபம் பண்ணுவோம். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இவங்க ப்ரே பேரெல்லாம் படித்து நாங்கள் மாஸ் ஆஃபர் பண்ணுவோம். ஸோ அது வந்து இந்த சர்ச்சில் வந்துட்டு அனான் சர்ச்சுன்னு ஒன்று பார்த்தோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதேவும் இதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சர்ச்சும், அனான் கேத்தலிக் சர்ச்சும் நருத்தோ கேத்தலிக் சர்ச்சும் ஆப்லெட்ஸ் வந்துட்டு நமக்கு இங்கே வந்து பணியாற்றுறதுனால அப்படி இருக்குது. சரிங்களா? ஸோ அது அதனால தான் அந்த உட்கார்ற ஸ்டூலும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் ஒரு ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் பார்த்தோமே church அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே உட்கார்றது வந்துட்டு ஆல்ட்ரு சுற்றி உட்கார்ற மாதிரியான ஒரு செட்டிங் இருக்கும். ஸோ அது வந்து இங்கே ஒரு ஸ்பெஷல் church. சரி, அப்படியே நம்ம வந்துட்டு வெளியே போயிட்டு, ஸோ இது வந்து பாரிஸ் ஹால்.
ரூம் மாதிரி தான், சின்னது தான். இங்கே தான் வந்துட்டு எல்லாமே பூசை முடிஞ்சதையும் இங்கே வந்து டீ சாப்பிட்டு ஒவ்வொருத்தங்க அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. முடிஞ்சதையும் Bible sharing, parish meeting, conference எல்லாமே இங்கே தான். இதே மாதிரி சர்ச்சும் ஸ்கூலும் வந்து இந்த ஹால் யூஸ் பண்ணுவாங்க. மண்டே டு ஃப்ரைடே வந்துட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங், பேரண்ட்ஸ் டிஸ்கஷன் அதெல்லாம் வந்து இங்கே நடக்கும். ஸோ இது மல்டிபர்பஸ் ஹால் மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க நம்ம வெளியே போகலாம்.
ஒரு சில church ஃபோட்டோஸ். இது வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுக்கு இப்படி இருக்கும். ஈஸ்டர் அன்னைக்கு இப்படி ஜாப்பனீஸோட மொச்சிட்ஸ்கி அப்படின்னு ஜப்ப ரைஸ் கேக் பண்ணிவிட்டு இங்கே எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சர்ச்சில் நாங்கள் அந்த ஹாலில் சாப்பிடுவோம். என்னுடைய ஃப்ரெண்டு. இது வந்து பிலிப்பினோஸ்லேருந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து வந்த பசங்களோட எடுத்தது. இது வந்து பக்கத்தில் யூனிவர்சிட்டியில் ஆஃப்ரிக்கன்ஸ்.
இப்போ பார்த்த கேத்தலிக் Naruto church வந்துட்டு எப்படி இருக்குது, என்ன ஒரு புதுசாக நீங்கள் பார்த்தீங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்ம ஊர் சர்ச்சை விட இங்கே என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கீழே இருக்கிற கமெண்டில் நீங்கள் விருப்பப்பட்டால் சொல்லலாம், இல்லைன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப, ஞாபகம் இருக்கிறப்ப இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு ஒரு பரலோகத்திற்கு எங்கள் ம எங்கள் பிதாவும் ஒரு அருள் நிறைந்த மரியாவும் ப்ரேயர் பண்ணி இங்கே வந்துட்டு இருக்கக்கூடிய வயசானவங்க தான். அப்புறம் மற்ற இங்கே இருக்கக்கூடிய மற்ற மதத்தினர் வந்துட்டு நம்ம ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படி விசுவாசம் வந்து ஜாஸ்தி ஆகணும். இப்போ இங்கே பணியாற்றக்கூடிய ஒரு குருக்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மறுபடியும் வேற ஒரு சர்ச்சில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா சீசன், இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிறதுனால ஒவ்வொரு சர்ச்சுக்கு போனால் நிறையா இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியும். நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால் மறக்காமல் இன்னொரு புதுசாக வரக்கூடிய சர்ச்சு நீங்கள் பாருங்கள், சரிங்களா? Okay, bye.